டெல்லியை நோக்கி படையெடுத்து மத்திய அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் விவசாயிகள், நாம் தமிழர் கட்சியை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் விவசாயி சின்னம் என மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு சேர சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த விவசாயி. மேலும் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற திடீர் முடிவு என அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விவாதிக்கலாம். இது சாமானியனின் பார்வையில் அரசியல். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூன்று வேளாண் சட்டங்களை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. அதைத் தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் தொடர்ந்து ஒரு ஆண்டுகள் போராடினார்கள். எழுநூறுக்கும் அதிகமான விவசாயிகளை பலி கொடுத்து தொடர் நெருக்கடிக்கு பிறகு modi அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த மூன்று சட்டங்களை வாபஸ் பெறுவதாக அறிவித்தார். மேலும் விவசாயிகளிடம் மன்னிப்பும் கோரியிருந்தார். அதோடு அந்த பிரச்சனை அன்று முடிந்தது. அதே பிரச்சனை இன்று மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது. தேர்தல் நெருங்கும் இந்த வேளையில் பஞ்சாப், ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி படையெடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு டெல்லியை நோக்கி படையெடுக்க தொடங்கினார்கள். அதை கட்டுப்படுத்துவதற்காக ஆணி படுகைகள் சாலைகளில் பதிக்கப்பட்டும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டும் சில அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று காயமடைந்திருக்கிறார்கள். அவங்க வைக்கிற கோரிக்கையில் சில கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, அன்று அறிவிச்சார் இல்லையா modi அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் வாபஸ் பெறுவதாக அறிவித்த சட்டங்களை முறையாக நாடாளுமன்றத்தில் வைத்து வாபஸ் பெற வேண்டும் என்பதும், அது மட்டுமல்லாமல் குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் சட்டப்பூர்வமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதும் தான் அவங்க வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அதை தாண்டி ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பதும், மேலும் அரசு கையகப்படுத்திய சில நிலங்களுக்கு அதிகப்படியான தொகைகள் கொடுக்க வேண்டும் என்பதும் அவர்களது கோரிக்கையாக இருக்குது. தேர்தல் நெருங்குற இந்த வேளையில் திடீர்னு இந்த பிரச்சனை உருவெடுக்கிறது என்பது இதன் பின்னால் வேறு யாராவது இதை தூண்டி விடுவார்களா என்கிற கோணத்திலையும் இதை நம்ம பார்க்கணும். அல்லது தேர்தல் நெருங்கும் வேளையில் இந்த பிரச்சனைகளை கிளப்பினால் மட்டும்தான் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்றும் விவசாயிகள் எண்ணிருக்கக்கூடும். எதுவாக இருந்தாலும் நாம் சொல்வது என்னவென்றால், சில கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும் என்பதுதான். அவர்களோடு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் அரசால் செய்ய முடியுமோ அதை செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான். இதன் பின்னால் அரசியலே இருந்தாலும் கூட விவசாயிகளின் சில நியாயமான கோரிக்கைகளை நாம் செவிசாய்க்க வேண்டும். modi அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தார், தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி இந்தியா நகர வேண்டும் என்று. அதற்கு கண்டிப்பாக விவசாயிகள் முதுகெலும்பாக இருப்பார்கள். அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி போகணும். அந்த உற்பத்தி என்பது மிக பெரும்பான்மையாக விவசாயம் தான் இந்தியாவில். அதனால் கண்டிப்பாக இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் அல்லாமல் இது காங்கிரஸுக்கான கடைசி வாய்ப்பாக நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, இதுவரை காங்கிரஸ் எடுத்த அனைத்து முயற்சிகளும் இந்தியா கூட்டணி உட்பட மிக பெரிதாக எதுவும் சோபிக்கவில்லை. modi அவர்களுக்கு எதிராக வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு எதுவுமே கிடையாது.
இது அவர்கள் கடைசி வாய்ப்பாக பார்க்கக்கூடியது. இதை உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்றால் இதை மிகப்பெரிய அரசியலாக மாற்றுவதற்கு காங்கிரஸும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளும் மிக அதிகமாக முனைப்பை காட்டுவார்கள். அதனால் உடனடியாக இதை வந்து தீர்வு காணப்படணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எண்ணமாக இருக்குது. மத்தியில் விவசாயிகள் அரசுக்கு கொடுக்கிற நெருக்கடியை போலவே மாநிலத்தில் ஆசிரியர்களின் போராட்டம் மாநில அரசுக்கு நெருக்கடியை கொடுக்குது. எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து எப்பொழுதெல்லாம் மாநில தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஆசிரியர் அமைப்புகள் போராட்டத்தை தொடங்கிவிடும். மாநில அரசை பொறுத்தவரை மிக அதிகமான சம்பளம் எந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா அதில் இந்த ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட துறை வந்து ஒன் ஆஃப் the top பொசிஷனில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கருணாநிதி அவர்களோட காலகட்டத்தில் தான் ஆசிரியர்களோட வருமானம் மிக அதிகமாக உயர்த்தப்பட்டது. இப்போது அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்தணும், புதிய ஓய்வூதிய திட்டம் வேணாம் அப்படிங்கிறதா தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திரு பிடிஆர் அவர்கள் இது குறித்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, புதிய ஓய்வூதிய திட்டத்தில் அரசுக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் பர் பர்சன் மட்டும்தான் செலவு. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் வரை செலவாகும், இது அரசுக்கு மிக கடினம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது தேர்தல் நேரத்தில் இது போன்ற நெருக்கடி வரும்போது குறிப்பாக பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மாநில அரசு அதோட பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போகுது. அந்த நேரத்தில் இது குறித்த அறிவிப்பு வந்தாலும் வரும். ஆனால் நாம் அரசுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, இது குறித்த அறிக்கை, அதாவது வெளிப்படைத்தன்மையோட இதுக்கான அறிக்கையை வந்து அரசு வெளியிடணுங்க. எத்தனையோ துறைகள் இருக்கும்போது குறிப்பாக ஒரு துறைக்கு மட்டும் மிக அதிகமான அட்டென்ஷன் என்பது இருக்கக்கூடாது. இதில் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிற சலுகைகளையும் பிற துறைகளுக்கு, அதாவது tamilnadu அரசில் இருக்கிற பிற துறைகளுக்கு வழங்கப்படுகிற சரி சலுகைகளையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதற்கு தேவையோ அதற்கு வந்து அரசு செலவழிக்கணும். ஏற்கனவே நம்மளோட கடன் சுமை வந்து மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இது போன்ற கடன் சுமையை அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக நம்ம திரு senthilbalaji அவர்களோட விவகாரத்துக்கு வருவோம். பல மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து கொண்டிருந்த senthilbalaji அவர்கள் திடீரென்று தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் நெருங்குற வேலையில் அவரோட பதவியை ராஜினாமா செஞ்சது வெளியே வந்துட்டு தேர்தல் வேலை பார்ப்பதற்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட பார்வை வந்து வேறையாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் senthilbalaji அவர்களோட வரவு வந்து திமுகவுக்கு ஒரு பலமாக இருந்தது. அந்த ஏரியாவில், குறிப்பாக அந்த கொங்கு ஏரியாவில் கட்சியை பலப்படுத்துவதற்கு அந்த நேரத்தில் senthilbalaji மிக அதிகமாக திமுகவிற்கு உதவினார். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைய தேதியில் senthilbalaji அவர்களோட தேவை திமுகவுக்கு இருக்கா? அதாவது கொங்கு பகுதியில் வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக senthilbalaji தேவையா அப்படின்னா என்னை பொறுத்தவரை தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே அந்த ஏரியாவுக்கு, அதாவது கொங்கு பகுதிக்கு திரு udhayanidhistalin அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் திமுகவுக்கான வெற்றி முகம் தான் மிக அதிகமாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் எதிர் முகாமில் பார்த்தீங்க அப்படின்னா, அன்று ஒன்றாக இருந்த கட்சிகள் இன்று பிளவுபட்டிருக்குது. குறிப்பாக எடப்பாடி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், bjpன்னு ஒரு பெரிய பிளவு இருக்குது. இந்த நேரத்தில் திரு senthilbalaji இருந்தால் மட்டும்தான் திமுகவுக்கு வெற்றி, அதனால மட்டும்தான் அவங்க வந்து வெளியில் வருவதற்காக அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ப முடியல. பிறகு எதற்காக இந்த ராஜினாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறிது காலத்திற்கு முன்பாக தொடர்ந்து, அதாவது பாஸ்ட் ஒரு டென் டேஸாக அப்படின்னு சொல்லலாம், தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் அவர் அமைச்சராக தொடர்ந்து சம்பளம் வாங்குறது வந்து ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. தேர்தல் நெருங்குகிற வேலையில், அதுவும் தேர்தல் சமயத்தில் இதையே எதிர்க்கட்சிகள் ஒரு பேசு பொருளாக மாற்றிவிடக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கையின் காரணமாக மட்டும்தான் அதை பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி இது வந்து ஒரு ஜஸ்ட்டு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மட்டும்தான் திமுகவுக்கு. அதாவது bjp நீங்கள் உள்ள அனுப்புனா நாங்கள் வந்து வெளியெடுப்போங்கிற ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மட்டும்தானே ஒழிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக senthilbalaji வேணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியோட இஷ்யூக்கு வருவோம். முதன் முதலாக இரட்டை மெழுகுவர்த்தியில் நின்ற நாம் தமிழர் கட்சி அதை தொடர்ந்து விவசாய சின்னத்தை பெற்றதுங்க. இந்த விவசாய சின்னங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அவங்க சொல்கிற கொள்கைகள், அதாவது இயற்கை சார்ந்தும் விவசாயம் சார்ந்தும் அவங்க எடுத்து வைக்கிற கொள்கைகளுக்கு இது ரொம்ப ஹாப்டான ஒரு சின்னமாக இருந்தது. கடந்த சில தேர்தல்களாக விவசாய சின்னத்தில் தான் அவங்க போட்டி போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலை பொறுத்தவரை, நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை சில வேட்பாளர்களையே ஏற்கனவே அறிவித்து விட்டது நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பரப்புரையே தொடங்கிவிட்டார்கள். அதுவும் விவசாய சின்னத்திலேயே அவர்களோட பரப்புரை எல்லாமே இருந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற ஒரு அறிக்கை தான் ஒரு மிகப்பெரிய இடியாக அவங்களுக்கு விழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, பிரஜா ஐக்கியதா அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இந்த சின்னம் tamilnadu டில் ஒதுக்கப்பட்டதாக அந்த அறிக்கை வந்து சொல்லுது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ரெண்டு டைப்பான கட்சிங்க இருக்கும். ஒன்று வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்னொன்று வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது பதிவு செய்யப்பட்ட கட்சி தான், அது இன்னும் அங்கீகரிக்கப்படலை. அதாவது சில எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ ஜெயிக்கணும், இல்லை குறிப்பிட்ட ஓட் பர்சன்டேஜ் வச்சுருந்தால் மட்டும்தான் அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கும். அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி இன்னும் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மட்டும்தான் இருக்குது. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கான பாஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கான ஐடியை ஃபைல் பண்ணால் அந்த கட்சிக்கு அவங்க கேட்குற சின்னம் எந்த ஒரு முட்டுக்கட்டையையும் பிற கட்சிகள் போடாத பட்சத்தில் இவங்க கேட்குற சின்னத்தை வந்து ஒதுக்கி கொடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவங்க கேட்ட அந்த ஐடியை ஆல்ரெடி ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தும் இவங்களுக்கு வந்து விவசாயம் சின்னம் ஒதுக்கலை. இன்னமும் நாம் தமிழர் கட்சி சைடிலிருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் முறையிட்டிருக்கோம், எங்களுக்கு தான் அந்த சின்னம் வந்து கிடைக்கும், அது அப்படி கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த சின்னம் வந்து நாங்கள் பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம், அது கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வார்த்தை சொன்னாலும் நம்மளை பொறுத்தவரை அது கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, இந்த பிரஜா ஐக்கியதான் இருக்கு இல்லையா, அந்த கட்சி வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்குது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் அவங்க இருக்கிறதாகவும் அதனால் அவங்களுக்கான சின்னமாக இந்த கரும்பு விவசாயியை கேட்டிருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அந்த கட்சிக்கு வேறு ஒரு சின்னத்தை ஒதுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஒருவேளை அந்த கட்சி மாநில கட்சியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது பிரஜா ஐக்கியதா வந்து தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக மட்டுமே இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை மீண்டும் வாங்கிடலாம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே போட்டி போட்டோம், இதே மாநிலத்தில் எங்களுக்கு தான் ஒதுக்கணும்னு. ஆனால் அது ஒரு தேசிய கதி கட்சிக்கு ஒதுக்கி இருக்கும் போது இவங்க போயிட்டு எப்படி கேட்க முடியும்? நான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் போட்டி போடுறேன், எனக்கு விவசாய சின்னத்தை கொடுங்க, பிற மாநிலத்தில் அது கொடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி மாற்றி கொடுக்க முடியாதுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோட பதிலாக இருக்கும். ஏற்கனவே என்ஐஏ ரெய்டு மூலியமாக மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படிங்கிற குரல் எங்கும் கேட்டதாக தான் இருந்தது. இப்போது இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரஜா ஐக்கியதா இருக்கு இல்லையா, அது பிஜேபியிலிருந்து பிரிந்து வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது எங்களை நேரடியாக அவங்க வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிற குரல் தான் நாம் தமிழர் சைடிலிருந்து ஒலிக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இவங்க மிக அதிகமாக சோஷியல் மீடியா வழியாக ஒரு மிகப்பெரிய பிரச்சார வலிமை கொண்ட ஒரு கட்சி தான். அதனால் எந்த சின்னம் ஒதுக்கினாலும் அதை மிக விரைவாக மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு சின்னத்தை வச்சு இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணிவிட்டு திடீர்னு வேறு ஒரு சின்னங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு குறிப்பிட்ட அளவு பின்னடைவு தாங்க அந்த கட்சிக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியோட கொள்கையோட ஆப்டாக இருந்த ஒரு சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கப்படாமல் போவது ஒரு இழப்புன்னு தான் பார்ப்போம். அவர்களின் நம்பிக்கைப்படி மீண்டும் அந்த சின்னம் அவர்களுக்கே கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மேலும் நான் பேசுனதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா அதையும் பதிவு செய்யுங்க. நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.